வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தனது வெற்றி முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டிருக்கிறது இன்று எங்களது பள்ளியில் மிகப்பெரிய ஆண்டு விழாவாக இதை சிறப்பித்துக் கொண்டுள்ளோம் நேற்று மதியம் மத்திய இடைநிலை பள்ளி அறிவிக்கப்பட்டுள்ளது அதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வருடா வருடம் தன் வெற்றி முழக்கத்தை முழங்குவது போல இந்து வருடமும் வெற்றி கொடிகளை நாட்டி உள்ளது முதலாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மிக மிக அதிகமான தேர்வு எண்களை எடுத்து நானூத்தி தொண்ணூத்தி நாலு மோனிகா அவர்கள் எடுத்துள்ளார்கள் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மாணவர் சதீஷ் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு மா மதிப்பெண்களையும் நானூத்தி தொண்ணூறு சர்வேஷ் மதிப்பெண்களையும் பெற்று நமது வெற்றி கொடியை நாட்டியுள்ளனர் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று மிக அதிகமான ஆவரேஜ்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள் சைத்தன்யாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்கள் தனது வெற்றி முழக்கத்தை முழக்கியுள்ளார்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஈரோடை சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவி ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களுடனும் நமது சென்னையில் பெரும்பாக்கம் மற்றும் ஆஹ் இதர பிரான்சுகளில் உள்ள தேவேஷ் கார்த்திக்கும் ஆஹ் ஸ்வேதாவும் அவர்களும் தனது மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்தும் நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர் மிக மிக இதை பகிர்ந்து கொள்கிறோம் அவர் எங்களுடைய சார்பாக சீமா மே அவர்கள் சார்பாகவும் சுஷ்மா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் தனது பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக மகிழ்ச்சியுடன் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எங்களது ஹெட் ஆஃப் ஆபரேஷன் ஹரிபாபு சார் அவர்களின் பணியிடையில் நாங்கள் அவர்களிடம் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டு கொண்டிருக்கிறோம் எங்கள் ஏஜிஎம் அவர்களின் சப்போர்ட்களின் முன்னிலையில் இக்கொண்டாடத்தை நாங்கள் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மிக மிக சந்தோஷம் பிரின்சிபல் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வி வெரி ஹாப்பி நன்றி வணக்கம் நிறைய எக்ஸாம் ரிப்பீட்டடாக வச்சுட்டு எங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க டீச்சர்ஸ் ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டாக எல்லாம் கொஷின்ஸுக்கும் எல்லாம் டவுட்ஸுக்கும் ரொம்ப நல்லா ஆன்சர் பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க

ஹவுஸ் ரீச்சிங் எவ்ரிடே ஆறரை மணிக்கு போயிட்டு இருந்தேன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன் ஸோ இட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அது போது நான் போயிட்டு அது படி படிக்கலான்னு எனக்கு தோணல வீட்டுக்கு போய் படுத்துருந்தேன் அதுக்கடுத்து எங்கள் அம்மா வந்து வீடு மாற்றி வீடு தேடி ரொம்ப கஷ்டமா ஒரு ஒன் மந்த் டூ சேஞ்ச் த ஹவுஸ் அண்ட் அதுக்கடுத்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி மாறி அப்புறம் வந்து ஃப்ளட் வாஜ் ஃபிளட் வந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து ஸ்டக் ஆகிட்டோம் அதை சேஞ்ச் பண்ணதுனால தான் அங்கே சேஞ்ச் பண்ணி அது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே ஃபிளட் வந்துடுச்சு ஸோ ஏன் நிறைய டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது அதுக்கப்புறம் ஸ்டடிஸ் ரைஸ் பார்த்தா சைத்தன்யா டீச்சர்ஸ் இட்ஸ் வண்டர்புல் டீச்சர்ஸ் அவங்க போட்ட தான் நான் வந்து இன்னைக்கு மார்க் எடுத்தேன் அண்ட் ஐ ஒன்ட்டு தேங்க் அ பர்சன் இஸ் நாட் யுவர் ரைட் பிரதீப் சார் இஸ் மோட்டிவேஷன் இஸ் சம்திங் விச் என்னால் வேணா எப்போலாம் நான் டவுனாக ஃபீல் பர்சன் ஹூ கம்ஸ் அண்ட் ஸ்பீக்ஸ் டு எவ்ரி ஒன் எல்லாருக்கிட்டையும் பேசுவார் எல்லாரையும் வந்து மோட்டிவேட் மோட்டிவேஷன் யூ கால் எவ்ரிடே காலையில ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு அவர் மெசேஜ் போடுவாரு நாங்க எப்பர்ட் போடுறோமோ இல்லையா அவர் போட்ட அவர் அவருக்கு ஆக மாதிரி மார்க் எங்கு தோணும் அண்ட் அவர் இல்ல அதான் கொஞ்சம் சேட் ஃபீலிங்கா இருக்கும் பட் தேங்க்யூ பிரதீப் சார் திஸ் இஸ் ஃபார் யூ அண்ட் ஆக்சுவலி ஸ்மார்ட் எல்லா எல்லாரும் படிக்கிறதுலாம் வீஸ் படிக்கிறதோட கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு தூங்கணும்னு தான் சொல்லுவாங்க யாரும் வந்து வந்து படிச்சுக்கிட்டே இருங்க நாள்லாம் ஏன்னா வந்து தூங்காமலாம் போய் எக்ஸாம் எல்லாம் மயக்க ப்ரோக்ராம்னு இருக்கும் அதுல எங்களுக்கு படிக்க இருப்பாங்க ஸோ வந்து டைம் டைம் ஸ்பெண்ட் கொஞ்சம் இருக்கும் நல்லா உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF தமிழ் பெல் ஐகனை கிளிக் செய்யுங்கள்